எல்லாருமே கிராமத்தில் மீன் சமைக்கிறேன்னு சொன்னால் பழைய அம்மா அப்பா அல்லது பாட்டி இவங்க தான் கைப்பக்குவத்தோடு செய்து தருவாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்களும் ஒரு மாவட்டத்தை விட்டு மாவட்டம் போயிருக்கிறோம். யாழ்ப்பாண சந்தை போல் இல்லாமல் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற சந்தைகளில் இருக்க விற்கிற மீன் வித்தியாசம். இப்போ நாங்கள் மீன் வாங்குறதுக்காக தேடி போகிறோம். இங்கே சூற மீன், சூட மீன், அதே மாதிரிக்கு பெரிய சுறா மீனுன்னு சொல்லி நிறைய இருக்குது. ஆனால் நாங்கள் சமைக்க தெரிவு செய்த மீன் வந்து ஒரு வித்தியாசமான சுவை தரக்கூடிய ஒரு மீன் தான். பெரும்பாலும் கடலோட பக்கத்தில் இந்த ஊர் இருக்கிறதால மீன் குறைஞ்ச விலையில் நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. பேரம் பேசி தானே இதையுமே வாங்க வேணும். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்து போகிறோம் மீன் இங்கே கிடைக்கல. இப்போ கடற்கரையிலே போகிறோம், ஐஸ் ஃபேக்ட்ரிக்குள்ளே மீன் இருக்குது. இங்கே ஏற்றுமதி செய்கிறதுக்காக நல்ல மீன்களை மாத்திரம்தான் தெரிவு செய்து வாங்கியிருப்பாங்க. நாங்கள் இப்போ கொடுவா மீன் ஒன்றை பார்க்குறோம். அதுன்ற விலை வந்து குறைஞ்ச விலை தான், 1100 ரூபாய்க்கு வாங்குகிறோம் இந்த மீனை. இது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறது, கொழும்புக்கு ஏற்றுமதி செய்கிற மாதிரிக்கெல்லாம் பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஐஸ் வந்து மீன் கெடாமல் இருக்கிறதாக்காண்டி கடற்கரையிலே வச்சு ஐஸ் பண்ணி போட்டு ஏற்றுமதி செய்வாங்க. நாங்கள் வந்து அந்த மீன் எங்களுக்கு காணாதபடியாக ஒரு பெரிய மீனை வாங்குவோம்னு சொல்லிட்டு இப்போ சிவப்பு கலரில் இருக்கிற கொடுவா மீனை வாங்குகிறோம். அது ஐஸ் போட்டிருந்தாலும் நான் கடல் தண்ணியில் கழுவி போட்டு அந்த மீனை கொண்டு வரேன்டா. நாங்கள் கொண்டு போகிற இடம் கொஞ்சம் தூரமாக இருக்கிறதால இதை கழுவினாத்தான் சுத்தமாக வந்து வெட்டி சமைக்கலாம். இதை கொண்டு நாங்கள் களுவாஞ்சிக்குடி கடற்கரைக்கு போகிறோம் சமைக்கிறதுக்கு. இந்த அனுபவம் கடற்கரையில் இருக்கிற ஆட்களுக்கு தான் நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். அதே மாதிரிக்கு எங்கேயாவது சுற்றுலான்னு சொல்லி போயிட்டோம்டா அந்த மாதிரி இடங்கள்லேயும் வந்து இப்படியான அனுபவங்கள் கிடைக்கும். நாங்கள் மீன் சமைக்கிறதுக்கு என்ன சாமான் தேவையோ அந்த பொருட்களை எல்லாம் கடையில் வாங்கிட்டுருக்கிறோம். இங்கே போல் இல்லாமல் அங்கேயும் வந்து ஏற்றுமதி செய்கிற நிறைய மரக்கறிகள் இருக்குது. ஆனால் விலை குறைவு. இந்த இக்கட்டான கட்டத்தை நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சமைக்கணும், சமையலை கொடுக்கணுன்றதுக்காகத்தான் நாங்கள் எல்லாத்தையுமே இந்த மரக்கறி பொருட்களை வாங்கிட்டு வரோம். மீன் மட்டும் இல்லை, மீனோடு சேர்த்து சமைக்கிறதுக்குரிய பொருட்கள்லாம் குறைஞ்ச விலையில் 500 ரூபா காசுக்கு நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு விளிக்கிறோம். பெண்களுக்காக எல்லாரும் உள்ளுக்கு இருக்கிறோம். வேண்டாம், மதிய நேரம் பசியோடு இருக்கணும். நான் கொண்டு போய் இந்த மீனை வெட்டி சமைச்சா தான் இவைக்கு சாப்பாடு. எல்லாருக்குமே உள்ளுக்கு இருக்கிற ஆட்களுக்கு பசி இருக்குது. எல்லார்ட்ட காத்திருப்போம். இப்போ நாங்கள் கடைக்கு போகிறோம், எண்ணெய் வாங்கணும், தூள் வாங்கணும். இதையும் வாங்கிட்டு போயிட்டோம்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இவர் குரங்கு நகையில் பூமாலை கிடைச்ச மாதிரி எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு முதியவர். நாங்கள் என்ன செய்தாலும் எங்களோட சேர்ந்து வருவர், கூடவே இருப்பார். இப்போ நாங்கள் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் அவற்றை துணியோடு எடுத்து கொண்டு வந்து கடற்கரைக்கு வந்துட்டோம். இப்போ வீட்டிலெல்லாம் அம்மாக்கள், தங்கச்சியாக்கள், அக்காக்கள், பாட்டி, அம்மம்மா இவையெல்லாம் வெங்காயம் முறித்து பார்த்து பழகின நாங்கள் இப்போ நாங்களும் ஒருக்கா செய்து பார்ப்போம். படியல்ட்ட சமையல் எப்படி இருக்குமென்றதை எங்களோட இருந்து சாப்பிட்டாக்களுக்கு தெரியும். இப்போ வெங்காயம் முறித்து தக்காளி பழம் எல்லாம் இருக்குது. கடற்கரையில் நாங்கள் நிற்கிறோம். தண்ணியெல்லாம் எங்களுக்கு தேவையான தண்ணியை நாங்கள் வாகனத்தில் ஏற்றி கொண்டு வந்து சேர்த்துட்டோம். எல்லாம் போகிறது தூரமாக இருக்கணுன்றதுக்காண்டி. இதெல்லாம் வாசனை தரக்கூடிய பொருட்கள். ரம்பை இருக்குது, அதே மாதிரி இஞ்சி இருக்குது, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாயெல்லாம் நாங்கள் இங்கே இருக்கிற மாதிரிக்கு அங்கேயும் வந்து சின்ன மிளகாய் வந்து அதிக காரமாக இருக்கும், நிறைய காரமாக இருக்கும். இப்போ meen kulambu வந்து கொஞ்சம் புளிப்போடு இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் தக்காளி பழத்தையும் சேர்த்து சமைச்ச சந்தர்ப்பங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும். இப்போ நாங்கள் உழுகு போடுற பொருட்கள் எல்லாத்தையுமே தயார் செய்து வச்சாச்சு. சில வேளை நாங்கள் தூர பயணம் போயிட்டோம்னா எதிர்பார்க்குற சமையலை செய்கிறதுக்கு சில பொருட்கள் எங்களுக்கு இல்லாமல் போயிடும். சில வேளை நாங்கள் மறந்து போய் வாங்காமல் போயிடுவோம். அப்படியான இடத்துல அந்த பொருள் இல்லாமல் சமைக்க முடியுமா அல்லது முடியாதா என்ற தீர்மானம் வந்து அங்கே தான் நாங்கள் எடுப்போம். ஆனால் நாங்கள் போய் செய்த இடத்துல அப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வர இல்லை. சில வேளைகள் அப்படி நடக்கலாம்.
இவை இங்கே மரக்கறிகளை வெட்டி வெங்காயத்தை வெட்டி கொண்டிருக்க இந்த நேரத்தில் வந்து கிரியர் அங்கே மீனோட வலிக்கிட்டார் கடற்கரைக்கு. ஐயாவும் கிரியரும் இப்போ போய் நம்ம இந்த மீனை கொண்டு, ஏன்னா கடற்கரையில் வெட்டினா கழுவுறது ஈஸி, தண்ணி வந்து பக்கத்தில் கடல் தண்ணியிலே கழுவினா தான் அது இந்த சுவை நல்லா இருக்குமென்றதுக்காண்டி நாங்கள் அவரை அனுப்புகிறோம் அங்கே கிரியரை கடற்கரைக்கு மீனோடு.
இந்த மீனை பார்த்திங்கன்னா இது வந்து கீரை மீன். கூடுதலாக பொரியலுக்கு பயன்படுத்துவாங்க. மற்ற குழம்பு வச்சு அதில் இருக்கிற சுவைன்றது வித்தியாசமாக இருக்கும். இந்த கீரை மீன் நாங்கள் 2 கிலோ வாங்கினாங்க. ரெண்டா நாங்கள் 11 பேர் களப்பணிக்காண்டி போனாங்க படப்பிடிப்புக்கு. அப்போ 11 பேருக்கு ஏற்ற மாதிரிக்கு வாங்கினாங்க. இந்த பக்கத்தில் சவுக்கங்காட்டுக்கு நடுவில் தான் நாங்கள் சமைக்கிறதுக்கு இடத்தை தெரிவு செய்த நாங்கள். அது நடுவில் இருந்தால் கொஞ்சம் காற்று அதிகமாக படாத, அதுக்காண்டி மண்ணுக்கு மேலே வந்து நாங்கள் எல்லாம் தயார்படுத்தி வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுறதுக்குரிய இடத்தை தெரிவு செய்தாச்சு. ரெண்டாவது வயசில் மூத்தவர், இவருக்கு தான் அந்த அனுபவங்கள் தெரியும். எங்களோட கூட வந்து 11 நாள் நிற்கிறார். அவற்றை ஆலோசனை கேட்டு காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கத்தையும் கவனத்தில் எடுத்து நாங்கள் அடுப்பு இருக்கிற திசையை முடிவெடுத்துனாங்க. முடிவெடுத்து இப்போ meen kulambu வைக்க போகிறோம். ஏன்னா எல்லாருக்குமே கிராமங்களில் எல்லா மீனும் சாப்பிட்ருக்க வாய்ப்பு இல்லை. இந்த meen kulambu வந்து நாங்களே வைக்கிறோம். ஏன்னா நாங்கள் சமைச்சு சாப்பிட்றதுல ஒரு வித்தியாசமான சுவை ஒன்று வரும். அதுக்காக நாங்கள் எல்லாருமே முடிவெடுத்து அந்த சமையலை தான் நீங்களும் பார்க்கணும். இப்போ பச்சை மிளகாய் வெட்டுறதும் ஒரு கலை தான். இந்த கையில் படாமல் கையில் எரியாமல் வெட்டணும். தக்காளி பழமெல்லாம் கழுவி எங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே கழுவி நாங்கள் சட்டிக்குள்ளே போட்டு ரெடியாக வச்சுருக்கிறோம். இப்போ வெள்ளைப்பூடை நாங்கள் போட்டு இடிக்கிறோம். என்னடா வெட்டுறதை விட இடித்தா தான் கொஞ்சம் வாசனை நல்லா இருக்கும். அதுக்காக நாங்கள் இடிக்கிறோம். எப்போவுமே கறி வந்து நல்ல வாசமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த வாசனை திரவியங்களை போட வேணும். அதில் உள்ளி, மிளகு, வெந்தயம், சீரகம் இவையெல்லாம் வாசனையை தரக்கூடியதும் நாங்கள் செய்கிற கறிக்கு வந்து சுவையை தரக்கூடியது. இதுவே இஞ்சி நாங்கள் வெட்டி போட்டு இடிக்கிறோம் சேர்த்து, உள்ளியோடு சேர்த்து.
அடுப்பு மூட்டியாச்சு. எல்லாருக்குமே தெரியும் குழம்பு வைக்கிறேன்டா அதுக்கேற்ற மாதிரிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கிறோம். மீனை வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவில் வெட்டி அதை தயார்படுத்தி போட்டு இப்போ எல்லோரும் கூட இருந்து ஆலோசனையோடு நாங்கள் சமைக்க தொடங்குகிறோம். உள்ளியும் இஞ்சியும் எங்களுக்கு தேவையான அளவில் அடிச்சிட்டு நாங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கிறோம். ஆனால் அடுப்பு மூட்டுறது கடற்கரையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னென்னா காற்று தொடர்ந்து அடிச்சிட்ருக்கும். அதை தாண்டி தான் நாங்கள் அடுப்பு மூட்டுறோம். இதில் பெரும்பாலும் வந்து எல்லோரும் அலுமினிய பாத்திரங்களை தான் கூட பயன்படுத்துகிறது. ஆனால் நாங்கள் யோசித்தோம், ஏன் மண் பாத்திரங்களை சமைக்கக்கூடாது? மண் பாத்திரங்கள் நாங்கள் சமைச்சு காட்டினா தான் இனி வருகின்ற ஆட்களும் வந்து மண் சட்டியில் பானையில் சமைச்சு அந்த சுவையான சாப்பாடை சாப்பிடுவாங்கன்றதுக்காக நாங்கள் அப்படி செய்கிறோம். இப்போ நாங்கள் முதலாவது வந்து எங்களுக்கு தேவையான கறிக்குள்ளே போடக்கூடிய வாசனை திரவியங்களை போட்டு எண்ணெயில் வந்து வதக்குறோம். இப்போ இது கறிவேப்பிலை, வெங்காயத்தையும் போடுறோம். வெட்டின அளவு தேவையான அளவை போடுறோம். இப்போ இது உள்ளி இஞ்சி இதையும் போட்டு வதக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் வதக்க வலிக்கிறதுக்குள்ளே எல்லோரும் சேர்ந்துடும். சேர்ந்தால் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சுவையாக இருக்கும். இப்போ உள்ளின்ற சுவையை வெங்காயம் எடுத்துரும், வெங்காயத்தின் சுவை உள்ளியில் இருக்கும். இப்படி மிக்ஸ் ஆகி வந்துடும், எல்லாம் கலந்துடும். என்ன செய்கிறது, வீட்டில் சமைக்க சொன்னால் சமைக்க முடியாது. போகிற இடங்களில் படி எங்களோட ஒரு சந்தோஷமான சமையலை சாப்பிட்றதுல எல்லாருக்கும் விருப்பம் இருக்குது. கடைசியாக நாங்கள் ஏன் தக்காளி பழத்தை போடுறோம்னா, முதல் தக்காளி பழத்தை போட்டோம்னா மற்ற பொருட்களை வந்து அவிய விடாது. இது வந்து புளிப்பு தன்மை இருக்கிறதால கடைசியாக போட்டு தக்காளி பழத்தை நாங்கள் சேர்த்து வதக்கிறோம்.
எங்களுக்கு கறி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரிக்கு நாங்கள் தண்ணியை ஊற்றுறோம். தண்ணியை ஊற்றி இப்போ அவிய வைக்கிறோம். எல்லாத்தையும் பொரிஞ்சு வதங்கி வந்ததை அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றி வதங்க வைக்கிறோம். இப்போ நாங்கள் எடுத்து வச்ச மீன் துண்டுகளை போடுறோம். ஏன்னா 11 பேர் இருக்கிறோம். 11 பேருக்கும் தேவையான அளவு மீன் தேவை. இப்போ அதுக்கேற்ற மாதிரிக்கு மீனை போடுறோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், கொடுவா மீன். அதை சுவையாக சமைக்கிறதும் சாப்பிட்றதும் எங்கள்கிட்ட கையில் இருக்குன்னு போட்டு எல்லாருமே ஆவலாக பார்த்துடுங்க. இப்போ நாங்கள் மசாலா தூள் போடுறோம். இதுக்குள்ளே ஒரு கடற்கரை வழியில் இப்படி போகிற இடத்துல எல்லாருமா சேர்ந்து கூடி சமைச்சு சாப்பிட்ற இருக்கிற சந்தோஷம் அது எங்கேயும் எதுலேயும் கிடைக்காத ஒன்று. அந்த சந்தோஷங்களை தான் நாங்கள் உங்களுக்கு இப்போ காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ மிளகாத்தூளுங்களை அளவான மிளகாத்தூளை போட போகிறோம். ஆகலும் நிறைய தூள் போடக்கூடாது, போட்டால் உரைப்பாக இருக்கும். ஆனால் சிலருக்கு உரைப்பு பிடிக்கும், இன்னும் சிலருக்கு வந்து ஒரு அளவான உரைப்பு பிடிக்கும். ஆனால் இதில் போன எங்களுக்கு ஒரு அளவான உரைப்போட கறியை சமைச்சு சாப்பிட தான் விருப்பம். இப்போ கறி இந்த கூட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. யோசுவா அங்கால கேமராவோட இருக்கிற நாங்கள் எடுக்கிறது எல்லாத்தையும் சரியாக படமாகி கொண்டிருக்கார். இப்போ வர்மன் தான் உப்பு போடுறார். ஏன்னா அவருக்கு வந்து உப்பு சுவை பார்க்குறதுல அவர் ஒரு கெட்டிக்காரன். இப்போ அவர் தான் உப்பெல்லாம் சரியாக பார்த்து போடுறார் எங்களுக்கு. இதையும் அளவோடு போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொருக்கா புளின்னு சொல்லுவோம். எங்கள்ட ஊரில் இருக்கிற சிலருக்கு தெரியும். இந்த புளி வந்து கறிக்கு போடக்குள்ள இது இந்த சுவை ஒரு வித்தியாசமான இருக்கும். இப்போ நாங்கள் ஏற்கனவே தக்காளி பழம் போட்டோம், நிறைய புளியை போட்டோம்னாலும் கறியை சாப்பிட முடியாமல் போயிடும். அதால் அளவான புளியை போட்டு நாங்கள் கறியை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வர்மன் சொல்கிறாருன்னா மூடினா தான் நல்லமன்னு சொல்லி. ஏன்னாடா மூடினா உள்ளுக்கு இருக்கிற ஆவியில் வந்து மீன் அவியும், அதுக்காக தான் மூடி சமைக்கிறது. ஆனால் இப்போ கறியை பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்ததை விட வேறு லெவலில் வந்துடுது கறி. இப்போ நாங்கள் தேங்காய் பாலை ஊற்றுறோம். ஏன்னா அவிஞ்செல்லாம் வந்துட்டுது. நாங்கள் இறக்குற கட்டத்தில் நிற்கிறோம். தேங்காய் பாலை ஊற்றி கன நேரம் விடக்கூடாது, விட்டு கிளறிட்டோம்னா எல்லாமே குமிஞ்சு போயிடும். அதுக்காக அளவான நேரத்தில் வந்து நாங்கள் அதை அவியும் வரைக்கும் விட்டுட்டு எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் ஆகிறதுக்கான கலக்கிறோம். எஸ், ஃபண்டாஸ்டிக், வேறு லெவல். கொஞ்சம் சுவைச்சு பார்ப்போம்டா ஐயா கேட்குறாரு. இப்போ நான் கொடுக்குறேன் கொஞ்சம் சுவைக்கட்டும்னு சொல்லி.
எஸ், ஃபண்டாஸ்டிக், வேறு லெவல் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தாரார். நாங்கள் சமைச்ச கறி அது எப்படி இருக்குன்றதை அவரே சமைச்சு சாப்பிட்டது வந்து மீனின் ஈரல். இந்தியாவில் பக்கம் பார்த்துட்டிங்கன்னா மீனை வாங்கினாங்க. ஒரு பக்கத்தில் சமைப்போம்னு சொல்லிக்கிட்டால் இது மீனின் தலைப்பகுதி. பர்மனும் ஜோசுவாவும் என்ன செய்யணும்னா அதை தாங்கள் சுட்டு சாப்பிடணுன்றதுக்காண்டி நெருப்பை மூட்டி சுடினம். எங்கள்கிட்ட கறியும் குழம்பும் வந்து, அதாவது கொடுவா மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் எங்களோட இன்னொரு அணி வந்து வேறு இடத்த படப்பிடிப்பு போனவங்க சரியான நேரம் சமையலை முடிகிற நேரம் எங்களோட வந்து அவங்க நினச்சிட்டாங்க.